Bhagyalakshmi சீரியல்ல இன்னைக்கு பாக்யா கணேஷோட அம்மா ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்கன்னோ, கணேஷோட அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல, அவருக்கு ஏதாவது ஆயிடும்னு பயப்படுறாங்க, அதனால அமிர்தாவையும் குழந்தையும் அவங்க பார்க்கணும்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க. தாத்தா கணேஷ் நினைச்சாவே பயமா இருக்கு, அங்கெல்லாம் போக வேணான்னு சொல்றாரு. எல்லாருமே போக வேணான்னு ரொம்பவே திட்டுறாங்க. பிரச்சனை வரும்னு கோபி சொல்றாரு. ஆனா பாக்யா வராதுன்னு சொல்லிட்டு நான் அமிர்தா கூட போறேன்னு சொல்லிட்டு அமிர்தாவை அழைச்சிட்டு போறாங்க. அப்போ பாக்யா கணேஷுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கணேஷ் அங்க இருக்க மாட்டார்லன்னு கேக்குறாங்க. ஆனா கணேஷ் இருக்க மாட்டேன்னு சொல்லுன்னு சொல்ல அவங்க அம்மாவும் இருக்க மாட்டான்னு சொல்றாங்க. பாக்யாவும் நம்பி வீட்டுக்கு வராங்க. அப்போ பாக்யா நிலா பாப்பாவா அமிர்தா கிட்ட இருந்து வாங்கிட்டு அமிர்தாவுடைய கையையும் கெட்டியா பிடிச்சிட்டு போறாங்க. அங்க பார்த்தா கணேஷுடைய அப்பா நல்லா இருக்காரு. அமிர்தா என்ன ஆச்சுப்பா, உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்கும்போது கணேஷ் அங்க வராரு. கணேச பார்த்து அமிர்தா பயப்படுறாங்க. கணேஷ் நான் கூப்பிட்டாதான் அமிர்தாவை அனுப்பவே மாட்டேங்கிறீங்க, அதான் பொய் சொல்ல வேண்டியதா போச்சுன்னு சொல்ல பாக்யா அமிர்தா கிட்ட போலான்னு சொல்றாங்க. உடனே கணேஷ் டோரை போய் லாக் பண்றாரு. பாக்யா கிட்ட அமிர்தாவையும் நிலாவையும் விட்டுட்டு போக சொல்றாரு. பாக்யா குழந்தைய தூக்கிட்டு போறாங்க. அப்போ அமிர்தாவுடைய கழுத்துல கத்திய வச்சு அமிர்தா போகாதுன்னு சொல்றாரு. அண்ட் பாக்யா கிட்ட குழந்தைய குடுணும், என் பொண்டாட்டியும் குழந்தையும் எனக்கு வேணும், அதுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன், குழந்தைய குடுன்னு கேக்குறாரு. ஆனா அமிர்தா எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லம்மா, குழந்தைய கொடுக்காதீங்கன்னு சொல்றாங்க. ஆனா பாக்யா வேற வழி இல்லாம குழந்தைய கொடுக்குறாங்க. கணேஷ் அமிர்தாவையும் குழந்தையும் அழைச்சிட்டு வண்டியில ஏறாரு. அமிர்தாவையும் குழந்தையும் கடத்திட்டு போறாரு. பாக்யா பின்னாடியே ஆட்டோல ஃபாலோ பண்றாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.